என்ன நடந்துடா?
பெண்ணே நீ இல்லாமல் பூலோகம் இருட்டுதடி. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து எல்லாரும் வந்து கடலில் குளிச்சிருப்பீங்க, குளத்தில் குளிச்சிருப்பீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து குறிப்பாக சொல்ல போனால் வந்து கிளிநொச்சி ஆ இரண்டாம் தண்ணி தான் வந்து இஞ்சால வந்து இருக்குது.
இரண்டு இரண்டு தண்ணி
இந்த இடத்த வந்து கிட்டத்தட்ட சொல்லுவாங்க ஓடுற தண்ணியில் எப்பயுமே வந்து கிருமி இருக்கா அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதில் வந்து கிருமி இருக்கா அப்படின்னு நம்புகிறேன். அந்த வேலை வந்து இதில் குளிப்போமா இல்லாட்டி குளத்தில் போய் குளிப்போமா அப்படின்னு டவுட்டாக இருக்குது. யார ராமணன் எங்கே போய் குளிப்போம்?
உங்களோட விருப்பம். இது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை, ஊர் அனுபவத்தை தரும் அந்த இடம்.
அந்த இடம்
ஆனால் இந்த இடத்துல இருந்து இப்படிக்கா போனா வட்டகச்சி, அப்படிக்கா போனா இரண்டாம், இப்படிக்கா போனா கிளிநொச்சி.
ஆ கிளிநொச்சி. ஓகே.
எப்படி வந்து விட்டுருக்கண்டு பார்த்தீங்க உங்களை
அதாவது இந்த இடத்த என்னென்னு சொல்கிறாங்கன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா கோவிந்த எந்த சந்தி என்று சொன்னாங்கடா?
கோவிந்த கடை
ஆ கோவிந்தங்கடை சந்தி அப்படின்னு தான் சொல்கிறாங்க இந்த இடத்த.
ஆனா இதால போய் இரண்டாம் மடங்கு போலாமா? பாதனை இல்லம்மா. இதால போனா பாதனை இல்லம்மா. அங்கால இது இருக்குல்ல
ஏன்னா முதல்ல நிற்குதா?
லைட்டா.
முதல்ல நிற்குதா? இப்போ முதல்ல நிற்குதா?
எப்படி சந்தோஷம் வராங்களோ இல்லையா பிள்ளைகள? பிள்ளை சந்தோஷம்
பசிக்குது கொஞ்சம் சாப்பாடு வாங்கிதான், சாப்பாடு வாங்கிதான்
பசிக்குது, சரியா பசிக்குது. ஆயனா
நல்லா இருக்கு.
சாமி.
முதல்ல போனீங்கன்னா இருக்குது உள்ளுக்கு மீன்கள் இருக்குது, நண்டுகள் இருக்குது.
இறங்கி முதல்ல இல்லையோ?
முதல்ல அது உங்களை உங்களை பார்த்து அது அங்கால இரண்டாம் பக்கம்
உண்மையான ஒரு நாள் வந்து குளத்த மீன் பிடிச்சி பொறிச்சு சாப்பிட தான் கிடக்குது, மணியா இருக்கு.
ஆனா முதல்ல வந்ததானே இப்ப அந்த மழை டைம்ல பெரிய பெரிய முதலை.
ஓ அது ரெண்டு வரல போகும்டா.
இவரை நம்பி ஒன்றுல இறங்க கூடாது. ஏன்னா இப்படித்தான் தலைவன் மணல்காடு கூட்டிட்டு போய் சம்பவம் செஞ்சவன்.
அக்கனை கழுத்தை படிச்சு திருவு திருவன் திருவி அதுல இரவு மகிழ்ச்சி போடுறதா உங்களுக்காக உங்களை அரும்பாடு படுற என்ன இப்படி கேட்குறீங்க?
இப்படி ரெண்டு மூன்று சிடங்களை கூட்டிட்டு சம்பவம் செஞ்சது. செருப்பு கலர்
எங்க போவோம்? குளத்துக்கு போவோம். என்ன
உங்களோட சா எப்பதான் சாப்பாடு சாப்பாடு ஒரு நாள் சாப்பாடு சாப்பிடுங்க.
சாப்பிட நாயனா சாப்பா சாப்பாடு சாப்பாடு.
குளத்துக்கு போவோம். விடியப்புறம் வலிக்கிட்டு நாங்கள் இந்த டிரைவர் ராமனோட விடியப்புறம் வலிக்கிட்டு நாங்கள் குளிக்கோணும் அப்படின்னு சொல்லி பிளான் எல்லாம் போட்டு கடைசியாக எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் மாடு இரண்டாம் மாடு இரண்டாம் மாடு கண்டா தம்பி என்று சொல்ல குட்டி தம்பி, இரண்டாம் மாடு கண்டா குட்டி தம்பி தான் குளிக்க போகிறோம்.
ஓ எப்படி குட்டி தம்பி.
குளி குளிப்பீங்களா?
நான் என்னன்னா உங்களுடைய பாதுகாப்பா கூட்டினா இந்த பொறுப்பு என்ன?
அவனுக்கு அந்த அந்த பிளானே இல்லை, குளிக்கிற பிளானே இல்லை.
நாங்க குளிக்க போறோம். சரத்தாடுறா சரத்த.
ம் இதான் அந்த இரண்டாம் மாடு கண்டா தம்பி அப்படின்னு சொல்லிக்கலாம். நிறைய பேர் இந்த ஃபோட்டோஸ் அப்படி இப்படிலாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து குளிக்க போகிறோம்.
போட்டோ கையாட்டுங்க எல்லாரும். போட்டோ போட்டோடா கண்டுபிடிச்சிட்டியா? டேய் உங்களை உங்களை கூட்டியோட வந்து குளிக்கா நிக்கிற என்ன பற்றி ரெண்டு வார்த்தை.
நீ எப்போ குளிச்சிருக்க?
நன்றி வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திக்க வரை உங்களது
இனிய இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.
ரமணாக்கு நன்றி, ரமணாக்கு நன்றி. இந்த குளத்தர எது கார்
டேய் கார் கார் வந்து உங்களோட டீம்டா.
கார் வா,
தான்
கார் வந்து கார் வந்து யாருன்னு தெரியுமா?
கார் வாடகை ஆறு.
எங்கட தமிழ் எடிட்டர்
யாருன்னு தெரியாத இருக்கீங்க
எங்கடா புஷ்பாதி தமிழ் எடிட்டர் தம்பி அன்னைக்கும் அப்படி சொல்லக்கூடாது,
தம்பி. உங்களுக்கு எல்லாரும் தம்பி தான்.
எனக்கு தம்பி
தம்பிக்கும் இனிய புது வருட நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு
உங்க இந்த பயணத்துக்கு வந்து காலைல வந்து எங்கட தமிழ் ஹெல்ப் பண்ண ஜபா தம்பி தான்.
மாசத்துக்கு ஒருக்கா கார் தந்தீங்களா பெரிய நிம்மதியா இருக்கு.
நிம்மதியா இருக்கும்.
மற்றவங்களும் அடிச்சு விட்டா நல்லது.
அதே அதே மாதிரி தமிழைனையும் தமிழையும் வெள்ளன தந்தீங்கன்னு
தம்ப்நெயிலும் தந்து எந்த சேனலுக்கும் தம்ப்நெயில்
இல்ல, இது தவிர்க்க வேண்டிய பதிவு.
கொடுப்போம், திரும்ப தொடங்குவோம். ரமண சொல்றேன்
இப்பாரு வீடியோ போய் உங்களோட வீடியோ எடுக்க.
எனக்கு
ஓகே ஆ
அதாவது வெளிநாட்டுல இருந்து பாக்குற எல்லாரும்
ஆ
வந்து வில்லு பாட்டு கொடுத்தாங்க. அதாவது வெளிநாட்டுல இருந்து பாக்குற எல்லாருக்கும் இனிய புது வருட நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு
ஆ ஆ வாழ்த்துக்கள் உருவாக்கட்டும்.
நாங்கள் இப்ப குளிக்கிற இடம் இரண்டாம் உண்ட தம்பி, இரண்டாம் குட்டி தம்பி என்று சொல்லலாம்.
ஆ ஆ வேற என்ன?
அதுக்கு பேர் தெரியாது.
வேற
ஏதோ சொன்னவன் மறந்து போனான்.
ஏதோ ஒரு குளம்.
ஏதோ ஒரு குளம் வெளிநாட்டுல இருக்கிறார்கள். வேற
இங்க வந்து குளிக்க மாட்டியெல்லாம் எனக்கு தெரியும், பார்த்தோன்னே அறிய.
ஏ ஓ சரி, நீங்க மினரல் போட்டலோட பிரிவீங்கள். வேண்டாம்,
இது அவரை பற்றி சொல்லட்டான். அதாவது
நீங்கள் பயப்படுற மாதிரி இதுல பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. முதலையும் பாம்பும் வேற என்ன இருக்கு,
அந்த மீன்கள் கடிக்கும் காயங்கள் இருந்தா
சில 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 இருக்கு. மற்றபடி நீங்க பயப்படுற மாதிரி இதுல
எலிக்காய்ச்சலும் வர பாக்கு கவனம்.
டேய் ஆதியனா எங்கடா?
ரமண
ஆதியனா கதையோண்ட ஆதியனா
ரமண கூட ஐயோ நிக்கிறான், இதுக்கு மூச்சடக்கி சாகலாம். அம்மா
என்ன நடந்துடா?
அன்பே உனது மெல்லிடை பார்த்தே அடடா பிரம்மன் கஞ்சனடி, சற்றே நிமிர்ந்து தலை சுற்றி போனே ஆகாவனே வள்ளலடி, இதுவரை எழுதி கவிவர்மன் எழுதிய வதனமடி, நூறடி பழித்து ஆறடியாடி சிப்பிகள் செதுக்கிய உருவமடி, இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி, இத்தனை அழகும் மொத்தம் சேர்த்து
அண்ணவா இது அண்ணவா ஐயா எடு எடு
கொடுப்பயடி, அன்பே அன்பே கொல்லாதே.
டேய்
அந்த விடுமே இருக்கிறேன்.
கடைசியா ஒரு குரல். ஓகே.
சவுண்டா பாடு.
அழகான நேரம் அதை நீதான் கொடுத்தாய், அழியாத சோகம் அதையும் நீதான் கொடுத்தாய். கண்மூடி தோறும் போது கடவுள் எதிர் வந்தது போல் என் முன்னே வந்தாய் நீ, ஏமாற்றம் தாங்கலையே. பெண்ணே நீ இல்லாமல் பூலோகம் இருட்டுதடி. போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன்.
இப்ப என்னண்டா அப்படி லைட்டை போட்டு பாடிக்கணும்னா போலீஸ் தான் பிடிக்கும்.
உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் உயிர் போனதடி. யாரென்று நீயும் என்னை பார்த்த போது உயிரே உயிர் போகுதடி.
இந்த எத்தனை நேரம் பாடுறாரு?
ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேனடி. போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். ஓகே, எல்லாருக்கும் வந்து நாங்கள் வந்து இறுதி கட்டத்தில் வந்திருக்கிறோம். அந்த வேலை வந்து எல்லாரும் வந்து மனசில் வந்து எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் சந்தோஷமா இருங்க.
கவனமா இங்க.
ஆ சந்தோஷமா இருங்க, எது நடந்தாலும் நன்மைக்கு அப்படின்னு சொல்லி போட்டு ராமணன், சாரு, அரவிந்தன், நான், கிஷ்மி, எல்லாருக்கும் எல்லாரும் கிஷ்மி ஆளுங்க எல்லாரும் இனிய புது வருட நல் வாழ்த்துக்களை உங்களை எல்லாரும் தெரிஞ்சு கொள்றேன்.
இல்ல இனிய ஆங்கில புது வருட நல்வாழ்த்துக்கள்.
christmas திருவிழா இல்லையா? christmas
அது முடிஞ்சுதான் இங்கே வந்திருக்கிறோம்.
இல்ல.